நான் நிச்சயமாக இன்று நான் சந்தோஷமாக இல்லை. கட்சியை தவறு செய்தாலும் தவறு என்று சொல்லக்கூடிய இந்த மாதிரி யாத்திரை நடத்தாதீங்க. தயவு செஞ்சு நாளைக்கு நீங்க நடத்தக்கூடிய யாத்திரை இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க காட்டணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாளைக்கு யாத்திரை நிச்சயமா நான் கேன்சல் பண்ணிடுவேன்.
தமிழக பாஜக தலைவர் annamalai மேற்கொண்டு வரும் என்மண் என் மக்கள் பாத யாத்திரை இதுவரை நூற்று நாற்பத்தி ஆறு தொகுதிகளை நிறைவு செய்து வந்த நிலையில் நூற்றி நாற்பத்தி ஏழாவது தொகுதியான கிருஷ்ணகிரியில் பாஜக நிர்வாகிகள் சிலரை மேடையில் வைத்து கண்டித்து பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. கூட்டத்தில் மக்களிடத்தில் பேசும் annamalai இறுதியாக அந்தந்த தொகுதி நிர்வாகிகளுக்கு நன்றி கூறுவது வழக்கம். ஆனால் நேற்று நிகழ்ச்சி தொடங்கும் முன்பு கூட்டத்தில் விளக்குகள் சரியாக இல்லை என்று மேடையில் வைத்து மாவட்ட நிர்வாகிகளிடத்தில் நான் சந்தோஷமாக இல்லை என்று கூறியதும் நிர்வாகிகள் தலை குனிந்தபடி அமர்ந்திருந்தனர். இப்படி கூட்டத்தை நடத்தினால் நான் இந்த தொகுதிக்கு யாத்திரையை கேன்சல் செஞ்சிடுவேன் எனவும் மற்ற கட்சிக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் என கேட்டு இதுவரை எந்த கட்சி தலைவர்களும் இப்படி மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடு சரியில்லை என்று மேடையில் பேசியது இல்லை. தவறு தனது நிர்வாகிகளை செய்தாலும் கண்டித்து கேட்கும் Annamalaiயின் பேச்சு படு வைரலாக பேசப்பட்டு வருகிறது.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, கொஞ்சம் தூரத்தில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் கொஞ்சம் அசௌகரியம் இருக்கு. எனக்கு ஸ்டேஜ் வந்து பார்த்தாவே தெரியுது. தயவு செஞ்சு நீங்க பொறுத்துக்கணும். அங்கே லைட் வெளிச்சம் கொஞ்சம் குறைவா இருக்கு. பெண்கள் இருக்கீங்க, குழந்தைகள் இருக்கீங்க, இளைஞர்கள் இருக்கிறீங்க, தயவு செஞ்சு பொறுத்துங்க. நம்முடைய கட்சி நண்பர்களும் கூட அடுத்த முறை நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் பொழுது கொஞ்சம் சரியா பண்ணணும். நீங்க ஒரு கட்சியில ஒரு நிகழ்ச்சி நடத்தும் பொழுது மக்கள் நம்மை நம்பி ஒரு யாத்திரைக்கு வரும் பொழுது மாவட்ட தலைவர் அவர்கள் பொறுப்பெடுத்து நடத்தணும். பாருங்க, இந்த மாதிரி நீங்க பண்ணீங்க, லைட்டு போடலீங்கன்னா அங்க இருக்கிறாங்க, ஒரு பெண்கள் இருக்கிறாங்க, பாதுகாப்புக்கு யார் உத்தரவாதம் கொடுக்கிறது? அதனால மாவட்டத்தினுடைய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர்கள் நான் நிச்சயமாக இன்று நான் சந்தோஷமாக இல்லை. யாத்திரை நூத்தி நாற்பத்தி ஆறு தொகுதியை நம்ம தாண்டி இருக்கோம். வரும்பொழுது ரெண்டு பேர் விழுந்திருக்காங்க, ஒருத்தருக்கு பிராக்சர் ஆயிருக்கு, அடிபட்டு இருக்கு. இதெல்லாம் கவனத்தில் எடுத்து நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கவனத்தில் எடுத்து இந்த யாத்திரை நடத்துவது மக்களுக்காக. இது ஒரு கட்சியோ நாம வந்து ஒரு போஸ்டர் போட்டு நாம் ஒரு யாத்திரை உள்ளதை உள்ளபடி பேசக்கூடிய மனிதன், கட்சியை தவறு செய்தாலும் தவறு என்று சொல்லக்கூடிய மனிதன் மாதிரி யாத்திரை நடத்தாதீங்க. யாராவது ஒருத்தர் காயத்தோட வீட்டுக்கு போனா நாம் பொறுப்பேற்க வேண்டும். நம்முடைய கட்சிக்கும் மற்ற கட்சிக்கும் பத்தாயிரம் வித்தியாசம். நம்ம ஒரு தொண்டர்களை முன்னிலைப்படுத்தி கட்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு தொண்டருக்கு அசௌகரியம் ஏற்பட்ட கட்சியினுடைய தலைவர்கள் நீங்க எல்லாம் பொறுப்பேற்கணும். தயவு செஞ்சு நாளைக்கு நீங்க நடத்தக்கூடிய யாத்திரை இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க காட்டணும். இந்த மாதிரி பண்ணீங்கன்னா நாளைக்கு யாத்திரை நிச்சயமா நான் கேன்சல் பண்ணிடுவேன். பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படுற அளவுக்கு நம்ம யாத்திரை நடத்தக்கூடாது. மறுபடியும் மாவட்ட தலைவர் தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதர சகோதரிகளை, பெரியவர்களை கொஞ்சம் நீங்க பொறுத்துக்கங்க. கிருஷ்ணகிரியில அசௌகரியமா நடந்துருச்சு இன்னைக்கு, அதனால பின்னாடி லைட் இல்லை. இருந்தும் கூட ஒரு வரலாறு காணாத அளவுக்கு வரலாறு காணாத அளவுக்கு இன்னைக்கு கிருஷ்ணகிரியில குறிப்பாக இந்த சட்டப்பேரவை தொகுதியில நம்முடைய சகோதர சகோதரிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் வந்திருக்கு.